உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. என் கையில இருக்கிறது வந்து இது ஒன்னரையிலிருந்து இரண்டு வருட பனை நாற்று. இதை நீங்க பார்க்கலாம். இது வந்து நாலு வருட பனை, மூணரையிலிருந்து நாலு வருட பனை. இந்த நாற்றுக்கும் இந்த பனை இந்த நாலு நாலு வருட கன்றுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதை உங்களுக்கு இப்ப சொல்றேன், விளக்குறேன். அதற்கு முன்னதாக நாம் இங்கு இருப்பது தாராபுரம், தாரா திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தாராபுரத்திலிருந்து பல்லடம் போற வழியில ஒரு நாலரை ஏக்கர் தோப்புல நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மண்ணு பாத்தீங்கன்னா லேசா மேல வந்து கரிசல் மாதிரி இருக்கு. ஆனா உள்ள பாறைகள் நிறைந்த பூமியா தான் இருக்கு. தண்ணி கிட்டத்தட்ட இங்க ஆயிரம் அடிக்கு மேல போயிருச்சு. மிக முக்கியமான காரணம் திருப்பூர்ல இருந்த சாயப்பட்டறைகள் இந்த பகுதியில் உள்ள தண்ணி எல்லாம் என்னைக்கோ உறிஞ்சி எடுத்துட்டாங்க. இப்போ அதை மீட்டு உருவாக்கம் செய்து மக்கள் எல்லோரும் வந்து பனை எல்லாம் ஊன்றதுக்கு கிளம்பி இருக்கிறாங்க. அதோட இப்ப மீட்டு உருவாக்கம் செய்துகிட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இந்த தோட்டத்திலேயே ஒரு பெரிய கிணறு ஒண்ணு இருக்கு. கிட்டத்தட்ட அது எழுபத்தஞ்சு அடிக்கு மேலதான் தண்ணி ஊத்தே இருக்கு. இந்த சூழல்ல இந்த ஐயா அவரு இங்க இருக்கிற வந்து பனை ஊன்றதுக்காக நம்மளை கூப்பிட்டாங்க. சற்றேறக்குறைய ஒரு நானூறு இரண்டு வருட நாற்றும் நாலு வருட பனை கன்று ஒரு ஐம்பது கன்று இங்க வந்து நம்ம ஊண்டி கொடுக்குறோம். இது சுத்தி இங்க இருக்கிறத பார்க்கலாம் நீங்க. இது வந்து ஒரு தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு அதிகமா இருக்கு. ஆனாலும் ஐயா வந்து பதினேழு வருடங்களாக ஐயா நம்மாழ்வாரோட சேர்ந்து பணி செஞ்சிருக்காரு, இயங்கியிருக்காரு. விவசாயத்தை அவர்கிட்ட இருந்து பெற்று இயற்கை விவசாயம் செஞ்சிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஐயா பத்தி சொல்லணும்னா இந்த நாலரை ஏக்கர் ஏக்கருக்கு ஆர்கானிக் சர்டிபிகேட்ஸ் அல்லது வேற செயற்கையாக செய்யக்கூடிய உரங்களையே எதுவுமே பயன்படுத்தாம ஆர்கானிக் சர்டிபிகேட் வாங்கியிருக்காரு. அதனாலேயே அவருக்கு பனையில மிகப்பெரிய ஆர்வம் இருக்கு. இப்ப இது ரெண்டோட வித்தியாசத்தை நம்ம சொல்லணும். இது வந்து கிட்டத்தட்ட இது பனை மரமாவே மாறிடுச்சு. பனையை பொறுத்தவரை ரெண்டு ஸ்டேஜ் இருக்கும். ஒன்னு பீலி பருவம். பீலி பருவம்ங்கிறது இந்த ஓலை, இந்த ஓலை வந்து ரொம்ப சாஃப்டா மிருதுவா இருக்கும். இது பீலி பருவம். ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு இது போன்று ஓலை பருவத்துக்கு மாறுது. ஓலையாக மாறிடுச்சு. மாறி கீழே கருக்கு முள்ளு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இது பாத்தீங்கன்னா இது உயரத்தை பாருங்க, இது உயரத்தை பாருங்க. இது நான்கு வருட பனை ஆயிருச்சு. பனை ஆயிருச்சு அப்படின்னா வளர்ச்சி வந்து இந்த முட்டியில தான் இருக்கு. கிட்டத்தட்ட பனைமரம் மாதிரியே பாக்குறதுக்கு இருக்கு பாருங்க. அப்போ இந்த நான்கு வருட பனையில நீங்க கருக்கு வச்சதுக்கு போக உள்ள வந்து குருத்தை பார்க்கலாம். இந்த குருத்தை காமிப்பா, இதுதான் குருத்து. குருத்தே வந்து ஓலையா வரும்.
ஆ சரி, குருத்தே இது வந்து ஓலை. இது ஒரு ஐம்பது கண்டு, ஒரு மொத்தமா ஒரு நானூத்தி ஐம்பது பனை நம்ம ஊண்டி கொடுக்குறோம். நம்ம வர்றதுக்கு முன்னாலேயே ட்ரிப் இரிகேஷன் முழுக்க முழுக்க இவங்க போட்டுட்டாங்க. அஞ்சு அடிக்கு ஒரு பனை கணக்கு பண்ணி அந்த பட்டன்ஸ் ட்ரிப்பில் அந்த ஒயர்ல வந்து எங்கெங்க பட்டன் வச்சிருக்கோம் அங்க மிக எளிதாக இந்த நானூத்தி ஐம்பது கண்டையும் நம்ம ஊண்டி கொடுத்துருக்கோம். இப்ப இந்த இரண்டு வருட நாற்று வந்து நம்ம கடப்பாறையை கொண்டு ஊண்டி அசக்கி எடுத்து சாதாரணமா பனை நாற்றாக ஊண்டிட்டோம். இதை ஊன்றதுக்கு வந்து குழி வந்து கொஞ்சம் அகலமா எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறதுனால காமி தம்பி ஆகர் மிஷின் கொண்டு நம்ம பண்ண போறோம். இதை இது ஆகர் மிஷின் போட்டு ட்ரில் பிட் போட்டு நம்ம ஆகர் போட்டு தான் இதை குழியில இறக்க முடியும். இது நாலு இன்ச்சு நாலு இன்ச் பிட்டு அது போட்டு தான் நம்ம வந்து அதை ஊண்ட முடியும். கொஞ்சோண்டு மண்புழு உரம். இன்னைக்கு இந்த பிளான்டேஷன் இங்க ஆரம்பிச்சதே மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பகுதியில முழுக்க பயங்கரமா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்ப. அதனால தண்ணி வந்து ஒரு நாலு நாள் நாலு நாளைக்கு ஒரு தவணையாவது பனை நாற்றுக்கு செலும்ப ஊத்தணும். ஒரு ரெண்டரைல இருந்து மூணு மாசத்துல சின்ன கன்றுகள், இரண்டு வருட கன்றுகள் வந்து பச்சை அடிச்சு குருத்தடிச்சு வந்துடும். இந்த பெரிய நாத்து, பெரிய கன்றுகள், ஆஹ் இந்த பெரிய பனை நாலு வருட கன்றுகள் எல்லாம் வந்து இது பட்டு தான் துளிர்க்கும். பட்டு துளிர்த்து இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துல இருந்து எட்டு மாசம் ஆயிரும். ஆனா பனை இந்த பகுதிக்கு மிக தேவை இருக்கு. என்ன காரணம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சுற்றியில இது தாராபுரம் பகுதி, இது சுற்றியில காற்றாலை மின்சாரம் எடுக்கிறாங்க. மிகுந்த ஒரு காற்று வேகமோ வேகமாக இங்க இருக்கக்கூடிய இந்த தாராபுரம் பகுதி. இந்த இடத்துல வாழையும் நிறைய போட்டிருக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே சில காணொலிகள் நான் சொன்னது போல வாழை வந்து காத்து புயல் போல காத்து அடிக்கும் போது எளிதா வளைஞ்சு கீழே விழுந்துரும். அப்ப அதுக்கு முட்டு கொடுக்கணும். முட்டு கொடுக்கறதே பெரிய செலவு. முட்டு கொடுக்காம விட்டோம்னா வாழை சாஞ்சிரும். அப்ப பனையை நம்ம நெருக்கமா வாழை போடுற இடத்துல போட்டு வச்சோம்னா ஆஹ் வாழையை வந்து முட்டு கொடுக்க அவசியம் இல்லை, பனையே இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து அவங்க சோள நாத்து அந்த மாட்டுக்கு தேவையான தீவனத்தையும் போட்டிருக்கிறாங்க. அது நீங்க பார்க்கலாம். ரெண்டு வயலுக்குள்ளேயே அவரோட பனை ஆர்வத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். வயலுக்குள்ளேயே ரெண்டு பனை இருக்கு. பனை வந்து வரப்புல இருக்கும் போதே அந்த குப்பை விழுகும், கொட்டை விழுகும். ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவுல நீங்க வந்து விவசாயம் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு சென்டில் கொட்டை விழுந்து முளைச்சு நாளை பின்ன நீங்க டிராக்டர்ல அது உழுகும் போதே சிரமமா இருக்கும். அப்ப அது வெட்டி வெட்டி எடுத்து சுத்தம் பண்ணுவாங்க. ஆனாலும் பனை மேல உள்ள ஆர்வத்துல வயல் உள்ளேயே இருக்கிற ரெண்டு பனையை காப்பாத்திருக்காரு, வச்சிருக்காரு. அதே மாதிரி வரப்புல ஒரு பனை இருக்கிறதையும் அப்படியே ஐயா வந்து வச்சிருக்கிறாங்க. பனை பாருங்க, சுத்தம் பண்ணி மேல ஒரு மூணு அடி நாலு அடிக்கு அஞ்சு அடிக்கு இருக்கிற பனை இருக்கு. பனைக்கு கீழேயே பாத்தீங்கன்னா மாட்டு தீவனத்துக்கு தேவையான சோள நாத்து அந்த இதை வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப பனைக்கு கீழே நீங்க என்ன வேணா விவசாயம் பண்ணிக்கலாம். இதே ராமநாதபுரம் பகுதியெல்லாம் நீங்க சாயல்குடி பகுதியெல்லாம் போனீங்கன்னா கடலை போடுவாங்க. அதே மாதிரி கடலை, எள்ளு, இந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு நாலு அஞ்சு வருட பனையா இவ்வளவு உயரத்துல எந்திரிச்சிருச்சு அப்படின்னாலே நீங்க வந்து கீழேயும் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். பனை வந்து மற்ற தாவரங்களை எந்த தொந்தரவும் படுத்தாது. மேலும் இங்கே வந்து ட்ரிப்பு போட்டதுனால கரையை ஏற்றிருக்காங்க. கரைனா இந்த வயலில் தீவனம் போட்டிருக்காங்க, வரப்பு ஏற்றிருக்கிறாங்க. அந்த வரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பொதுவாக கீழ்கரையில் தான் வைக்கிறது. ஆனால் இது இந்த ட்ரிப்பு ஒயரில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. எல்லாருக்குமே இந்த ட்ரிப்பு ஒயர்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு, சொட்டு நீர் போடுறவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும். மோட்டர் ஆன் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ரெஷரில் டக்குன்னு அந்த தண்ணி காற்று அடித்து அந்த தண்ணி உள்ளே போகும்போது எந்த இடத்துல நம்ம ட்ரிப்பு ஒயர் வச்சுருக்கோமோ அது அந்த இடத்துல நிற்காது. இப்போ இப்படி வந்துடும். இப்படி வரும்போது மறுபடியும் அது கீக்கரையில் வைக்கிறதுனால அந்த ட்ரிப்பு ஒயர் வந்து கண்டை போட்டு அழுத்தி கண்டு வந்து நசுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு பத்து கண்டை அந்த மாதிரி வச்சு பா வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் திருப்பி அதை மேட்லேயே போட்டுருவோம், ட்ரிப்பு ஒயர் நகராமல் இருக்குன்னு சொல்லி முழுக்க மேட்லேயே போட்டாச்சு. இது சற்றே குறைய ஒரு நானூறு ஐநூறு அடிக்கு தொடர்ச்சியாக அந்த வரப்பில் வந்து பனையை ஊண்டியிருக்காரு. எதிர்காலத்தில் வந்து இந்த காற்று வேகமாக அடிக்கிறதுக்கும் சரி, பனையோட மிக முக்கியமான தேவைகளையும் பலன்களையும் அறிஞ்சு தான் பனையை போட்டிருக்காங்க. கருப்பட்டியை பற்றின கருப்பட்டியை பற்றி, பனங்கற்கண்டு பற்றி, பனங்கிழங்கு மாவு பற்றி நம்ம அதை பேசுறதுக்கு முன்னாடியே நம்மால் வர முழுக்க அவர் உள்வாங்கி இருக்கிறதுனால அது அனைத்துமே அவருக்கு தெரிஞ்சதுனால நம்மளுக்கு பனை இப்படித்தான் அதோட பருவம் இருக்கும், இப்படி இருக்கும், இது வந்து பட்டு தழுக்கும் அப்படிங்கிற சொல்றதெல்லாம் ஏற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட நானூற்றம்பது பனை போட்டிருக்காரு. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.